அனைவருக்கும் வணக்கம். மணற்கேணி நேற்று சொன்னது போல் நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய வீடியோ நம்ம போட்டோம். இன்று தருமபுரி மாவட்டம் நியூ SGT counselling Dharmapuri, அதற்கான குழுவை வந்து நம்ம ஏற்படுத்திட்டோம். இந்த குழுவுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். இந்த தருமபுரி மாவட்டத்தை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளோ நிச்சயமாக இங்கே தான் இருக்குது. கிருஷ்ணகிரி தருமபுரி ஆல்மோஸ்ட் 50% ஆஃப் வேக்கன்சி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால் இந்த மாவட்டத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த வீடியோ வந்து போடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஒன்றியங்கள் இருக்குது, எந்த ஒன்றியத்தை எடுத்தால் சேஃபு, எங்கே தங்கி எங்கே போகலாம், மலைப்படிகள் இருக்கா, மலை சுழற்சி இருக்கா அப்படின்ற விஷயத்தையெல்லாம் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 7000 8000 வியூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஆனாலும் சப்ஸ்கிரைப் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 அல்லது 50 தான் ஒரு வீடியோவுக்கு வந்து ஆகுது அப்படின்றது ஒரு இதாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு அப்படியே கடந்துடுறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக இது கலந்தாய்வின் போது மிகப்பெரிய ஒரு உதவிகரமாக இருக்கும். நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோவும் பயனுள்ள வீடியோவாக நிச்சயமாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தருமபுரி மாவட்டத்தினுடைய நிலவரம் டீட்டெயில். தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஒன்றியங்கள் வந்து இருக்குங்க. அதில் முக்கியமான ஒன்றியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி. நான் இங்கே கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 123. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களின் காலி பணியிடம் தற்போதைய நிலவரப்படி. ஏன்னா எங்கள் மாவட்டம் விட்டு மாவட்டமெல்லாம் யாரும் வரப்போகிறதில்ல. இன்றைக்கு வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் இடைநிலை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு வந்து தொடங்கிவிட்டது. ஒரு வாரம் நடக்கவிருக்கிறது. இதன் மூலமாக தென் மாவட்டங்களில் உள்ள அனைத்து காலி பணியிடமும் 90% வேக்கன்சி வந்து ஃபில் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் இதெல்லாம் மாறுவதற்கான எந்த வாய்ப்புகளுமே இல்லை. இதுவெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. ஏன்னா இங்கிருந்து தான் வந்து அங்கே போக போகிறாங்க. அதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தருமபுரியில் நான் சொன்னது போல் 10 ஒன்றியங்கள் வந்து இருக்குது. தருமபுரியில் பாலக்கோடு, பென்னாகரம், ஏரியூர், காரிமங்கலம், தருமபுரி, நல்லம்பள்ளி, அரூர், கடத்தூர், மொரப்பூர். அரூர் மலை சுழற்சி அப்படின்னு நான் தனியாக போட்டிருக்கிறேன். அது என்னன்னு நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒன்றியங்களாக நம்ம பணியாற்ற ஒரு நல்ல சமதள ஏரியாவில் எந்த சிரமமும் இல்லாமல் போயிட்டு வர்றதுக்கான ஒன்றியங்களாக நம்ம கருதுவது வந்து பார்த்திங்கன்னா காரிமங்கலம். அடுத்து தருமபுரிக்கு பக்கம் 1 மணி நேரத்தில் வந்து நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னா பாலக்கோடு.
சரிங்களா? இந்த இரண்டு ஒன்றியங்களையும் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைச்சா முதல்ல வச்சுக்கோங்க. முதல்ல பாலக்கோடு எடுத்துக்கோங்க. பாலக்கோடில் அந்த பாலக்கோட்டை ஒட்டி இருக்கக்கூடிய பள்ளிகளை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாலக்கோட்டில் வந்து நம்ம வீடு எடுத்துக்கிட்டு தங்கிட்டு நம்ம பள்ளிகளுக்கு வந்து போயிட்டு வரலாம். இந்த குழுவில் பாலக்கோடு ஒருங்கிணைப்பாளரோட எண் வந்து நம்ம இணைச்சிருக்கிறோம். அதே போல் காரிமங்கலம் ஆசிரியரோட எண்களை வந்து பொறுப்பாளரோட எண்ணை வந்து இணைச்சிருக்கிறோம். பெண்ணாகரம் எல்லா ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளரையும் இந்த குழுவில் வந்து நம்ம இணைக்க போகிறோம். ஆல்ரெடி 2-3 பேரை நம்ம இணைச்சிருக்கிறோம். ஸோ அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க உங்களுக்கு உதவி செய்வதற்கு. நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது காரிமங்கலம் தருமபுரி மாவட்டம் தான் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் காரிமங்கலத்தையோ அல்லது பாலக்கோட்டையோ முதலாவது வச்சுக்கோங்க. இது ரெண்டும் போன பின்னாடி பெண்ணாகரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதிலெல்லாம் ஏரியூர், தருமபுரி, நல்லம்பள்ளி இதெல்லாம் வேக்கண்ட் இருக்குன்னு நல்லா சொல்ல முடியாது. ஏன் விட்டுருக்குறேன் அப்படின்னா ஒரு 2 வேக்கண்ட்டு, 3 வேக்கண்ட்டு, 10க்குள்ளார தான் வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது. அதனால் அது எப்படி அமையும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஃபில்டு. சரிங்களா? இப்போவே வந்து ஃபில்டு. இங்கே அரூர் ஏன் தனியாக கொடுத்துருக்குறேன் அப்படின்னா மலை சுழற்சி கிட்டத்தட்ட ஒரு 30 பள்ளிக்கூடங்கள் வந்து அரூரில் வந்து மலை மேலே இருக்குது. தீர்த்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு 30-40 பள்ளிகள் வந்து மலைக்கு மேலே இருக்குது. ஸோ கீழேருந்து ஆசிரியர்கள் வந்து மேலே போயிட்டு ஒரு வருடத்திற்கு அந்த மாதிரி மலை சுழற்சியினுடைய அடிப்படையில் யார் அந்த ஒன்றியத்தில் வந்து மோஸ்ட் ஜூனியரோ அவர்கள் வந்து போய் பணிபுரியக்கூடிய சூழல் வந்து அரூரில் வந்து இருக்குது. அதனால் இந்த அரூரில் வந்து எடுக்காதீங்க. இந்த அரூரை வந்து பின்னாடி வச்சுக்கோங்க. அரூரில் வந்து நகரத்தை சுற்றி ஏதேனும் பள்ளிகள் இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அதை எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த மலைக்கு மேலே அப்படின்னெல்லாம் வந்து போயிட்டீங்க அப்படின்னா அங்கே மலைக்கு மேலே கூட பாதி மலையில் இருக்கக்கூடிய பள்ளி, கீழே இருக்கக்கூடிய பள்ளி, மேலே இருக்கக்கூடிய பள்ளி அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது விஷயம். அதெல்லாம் நீங்கள் இதில் வந்து இந்த குழுவில் வந்து இணைஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரத்துக்கு நான் வந்து போடுறேன். இதுதான் நிலவரம். 10 ஒன்றியங்கள் இருக்குது. காரிமங்கலம் எடுங்க, பாலக்கோடு எடுங்க. பெண்ணாகரம் வந்து ரொம்ப இன்டீரியர், ரொம்ப இன்டீரியர். அந்த ஒகேனக்கல்ல ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே காட்டுப்பகுதிகள், மலைப்பகுதிகள். ஆனால் இங்கே வந்து மலைப்படி உண்டா அப்படின்னா இல்லை. பெண்ணாகரத்தில் வந்து மலைப்படி கிடையாது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 4 ஒன்றியங்களில் வந்து மலைப்படி இருக்குது. அது ஒரு ஒன்றியம் மட்டுமே ரொம்ப இன்டீரியர், தளி ஒன்றியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யானைகள் நடமாடக்கூடிய பகுதின்னு கூட அது வந்து சிறப்பு பேர் சொல்லி அழைப்பாங்க. ஆனால் பெண்ணாகரம் வந்து ரொம்ப இன்டீரியர், ரொம்ப ரொம்ப இன்டீரியர். ஆனால் மலைப்படி வந்து கிடையாது, மலைப்படி கிடையாது. மலைப்படி ஒரு 4000 ப்ளஸ் வந்து உங்களுக்கு வரும் மலைப்படி. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒன்றிய இது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே இந்த அரூர் ஒன்றியத்தில் உண்டு. அதுவும் வந்து ஒரு 3 சிஆர்சி, ஒரு சிஆர்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பள்ளிகளாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. 10 பள்ளிகள் 15 பள்ளிகளாக பிரித்து வச்சுருப்பாங்க. அதில் முக்கியமாக 3 சிஆர்சி ஒரு 30 பள்ளிகளுக்கு மட்டும்தான் மலைப்படி வந்து இருக்குது. அந்த மலைப்படி இல்லைன்னா கூட போது, நீங்கள் சமதள ஏரியாவில் வந்து ஒர்க் பண்ணுற வேலையை வந்து பாருங்கள்.
பாலக்கோடு, காரிமங்கலம், அடுத்து விட்டிங்கன்னா பெண்ணாகரம் எடுத்துக்கோங்க. பெண்ணாகரம் கூட பெண்ணாகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியாக வந்து எடுங்க. மற்றது எங்கே இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணை மூடிட்டு நல்லம்பள்ளியோ, தருமபுரியோ, கடத்தூரோ, மொரப்பூரோ அதெல்லாம் எங்கே இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து இன்டீரியர் நல்லா சொல்ல முடியாது, நல்ல பகுதிகள் தான். இதுதான் தருமபுரி மாவட்டத்தினுடைய நிலவரம். உங்களுக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு தகவல்களை நான் மேலோட்டமாக நான் சொல்லியிருக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு நிறைய தகவல்கள் வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் குழுவில் வந்து இணைஞ்சுக்கோங்க. இந்த குழுவில் வந்து ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் பொறுப்பாளர்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்கள்கிட்ட வந்து நீங்கள் அவர்களுடைய எண்ணை வந்து அழைத்து அவர்களும் வந்து வேக்கன்சி எல்லாம் போடுவாங்க குரூப்பில். எங்கெங்கே என்னென்ன வேக்கன்சி இருக்குது, பாலக்கோட்டை சுற்றி எவ்வளோ இருக்குது, பெண்ணாகரத்தை சுற்றி எவ்வளோ இருக்குது, நீங்கள் எந்த பிளேஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்ற நிறைய தகவல்களை வந்து அவங்க போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இணைஞ்சுக்கோங்க. இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு மாவட்டத்தோடு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அதுதான் முக்கியம். Thank you.